சூர்யாவோட vadivasal purananooru படம் வருமா வராதா, நடக்குமா நடக்காதா அப்படின்னு ரசிகர்கள் கேட்ட கேள்விக்கு சூர்யா ஒரு அப்டேட் சொல்லியிருக்கிறாரு. vetrimaran இயக்கத்தில் vadivasal மற்றும் sudha kongra இயக்கத்தில் purananooru ஆகிய படங்களை பற்றி சூர்யா ரீசெண்டாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்கிறாரு. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருத்தராக இருக்கக்கூடியவர் சூர்யா. வித்தியாசமான கதைக்களம் கொண்ட படங்கள் ஒரு பக்கம், கமர்ஷியல் படங்கள் மறுபக்கம்னு தொடர்ந்து வெற்றிகளை குவிச்சிட்டு இருந்தார். ஆனால் சமீப காலமாகவே சூர்யாவுக்கு சரியான ஹிட் படம் எதுவும் அமையலை அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் சூரரை போற்று, ஜெய்பீம் மாதிரியான படங்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றாலும் அந்த படங்கள் எல்லாமே ஓடிடியில் மட்டும்தான் வெளியாச்சு. ஸோ சூர்யாவோட நடிப்பில் கடைசியாக ஒரு படம் தியேட்டரில் வெளியாகி ஹிட் அடித்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். கடைசியாக 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் நடிப்பில் எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் தான் திரையில் வெளியாச்சு. அந்த படமும் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறவில்லை. இந்த நிலையில தான் டிரெக்டர் சிவாவுடைய டிரெக்ஷனில் சூர்யா நடிச்சிட்டு இருக்கிற kanguva திரைப்படத்தை தான் அவருடைய ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. சூர்யாவோட சினிமா கெரியர்லேயே அதிகமான பட்ஜெட், அதிக பொருட்செலவில் தயாராகக்கூடிய இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. 2 பாகங்களாக வெளிவரப்போகிற இந்த படத்துடைய முதல் பாகம் செப்டம்பர் மாதம் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் kanguva திரைப்படம் ஒரு பக்கம் இருக்க, சூர்யா மற்றும் vetrimaran கூட்டணியில் உருவாக இருந்த vadivasal திரைப்படம் என்னாச்சு அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுடைய கேள்வியாக இருக்கு. இவங்க கூட்டணியில் vadivasal அப்படின்ற திரைப்படம் உருவாக இருப்பதா அதிகாரப்பூர்வமாகவே அறிவிப்புகள்லாம் வெளியாச்சு. ஆனால் அதுக்கு பிறகு அதை பற்றி எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் vadivasal திரைப்படத்திலிருந்து சூர்யா விலக போறாருன்ற மாதிரியான வதந்திகள் எல்லாமே பரவ துவங்கின. அதே போல் சூரரை போற்று திரைப்படத்துக்கு பிறகு purananooru அப்படிங்கிற படத்தின் மூலம் மறுபடியும் Suriya and Sudha Kongara combo இணைய போகிறதா பேசப்பட்டது. இந்த படத்தை பற்றியும் அதற்கு பிறகு எந்தவித தகவலும் அறிவிப்பும் இல்லை. ஒரு சிலர் இந்த படம் கைவிடப்பட்டதாகவே பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் purananooru திரைப்படம் துவங்க தாமதமாகும் அப்படின்னு சுதா கோங்கராவே சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய vadivasal மற்றும் purananooru ஆகிய படங்கள் திரைக்கு வருமா வராதா, இல்லை சூர்யா தான் அதில் நடிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி சூர்யாவினுடைய ரசிகர்களுக்கு நாளுக்கு நாள் அதிகமாக்கிட்டே போகுது. அந்த நிலையில தான் ரசிகர் மன்ற தலைவர்கள் சிலரை சமீபத்தில் சூர்யா சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அப்போதான் அவர் vadivasal அதுக்கப்புறம் purananooru 2 படமும் கண்டிப்பாக நடக்கும், நான் தான் அதில் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு கேரண்டி கொடுத்துருக்கிறாராம். ஸோ இந்த விஷயம் சூர்யா ரசிகர்களை ரொம்பவே குஷியாக்கியிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் kanguva படத்துக்கு அப்புறம் தொடர்ந்து சூர்யா கார்த்திக் சுப்புராஜோட படத்தில் நடிக்க போகிறாரு. அதற்கு பிறகு தான் வாடிவாசலும் புறநானூறும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சூர்யா தான் இந்த படத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் எப்போ இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் துவங்கும், எப்போ இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் அவருடைய ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக சூர்யாவை மறுபடியும் ரொம்ப சீக்கிரமாக தியேட்டரில் பார்க்கணும், அதுவும் vadivasal மாதிரியான ஒரு படத்தில் சூர்யாவை தியேட்டரில் பார்க்கணும் அப்படிங்கிற அவருடைய ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுதுன்னே சொல்லலாம்.